இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா எம்சிபி, ஆர்சிபி, ஆர்சிபிஓ இந்த சுவிட்செல்லாம் கொஞ்சம் என்னென்ன இருக்குது, என்னென்ன வித்தியாசம் இருக்குது, அது இந்த வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எம்சிபி. எம்சிபினா மினியேச்சர் சர்க்யூட் பிரேக்கர். இது மேக்ஸிமம் நம்ம வந்து எல்லா வீட்லையும் கண்டிப்பாக இருக்கும். அதாவது இது வந்து எதுக்குன்னா ஓவர்லோட், அதாவது நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் வந்து திடீர்னு எப்போ கரண்ட்டு, இப்போ எக்ஸாம்பிள் இருக்கும் மின்னலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு சர்க்யூட் போச்சுன்னா ஓவர்லோடாக கரண்ட் பாஸ் ஆகும். அந்த டைமில் பாஸ் ஆச்சுன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் டிவைஸ், இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இந்த மாதிரி டிவைஸுக்கு ஹீட்டர், இந்த மாதிரி, அதாவது நம்ம ஏற்படாது ரொம்ப காஸ்ட்லியான இது இருக்கும். இதெல்லாம் போகும்போது இந்த இந்த சுவிட்ச் இல்லாமல் போச்சுன்னா ஆக்சுவலாக இந்த சுவிட்ச் என்ன ப்ராசஸ் பண்ணோம்னா ஓவர்லோடு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இதுதான் அந்த இதோட பெரிய ஸ்பெஷல் ஸ்பெஷல். எப்போ ஓவர்லோடு வரும்னு தெரியாது. ஸோ அப்படி ஓவர்லோடு வந்துச்சுன்னா டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக கரண்ட்டை கட் பண்ணிடும். ஸோ என்ன பண்ணணும்னா ஸ்டாப் பண்ணிடும். அந்த எலக்ட்ரிக்கல் டிவைஸ்க்கு அந்த கரண்ட்டை பாஸ் பண்ணாது. இதுதான் எம்சிபியோட ப்ளஸ் பாயிண்ட். இந்த எம்சிபி சுவிட்சு தான் மேக்ஸிமம் எல்லா வீடு, எல்லா இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. எம்சிபி பார்த்தாச்சு. அடுத்து ஆர்சிபி அப்படின்னா என்ன பார்க்கலாம். ஆர்சிபிபினா ரெசிடியல் கரண்ட் சர்க்யூட் பிரேக்கர். இது என்னன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு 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 யூனிட், அதாவது ஒரு ஒரு முக்கியமாக ஒரு யூனிட்டில் மொத்தமாக இருக்கும். பல எம்சிபி சுவிட்சஸ் இருக்கும். அது வந்து ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இது இது ஒரு நார்மலாக அதே அதே கான்செப்ட் தான். ஓவர்லோடு ஓவர் கரண்ட் வந்துச்சுன்னா இது இது ஈஸியாக ப்ரொடக்ஷன் பண்ணிடும். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா மின் கசிவு இருக்கும். அதாவது எங்கேயாவது ஒரு கடத்தில் ஒரு தண்ணியோ பூமியில் கனெக்ட் ஆகிறதுனால கரண்ட்டுக்கிட்டோ இந்த லீக்கேஜ் ஆகும். ஸோ இந்த லீக்கேஜை ஈஸியாக இது மூலம் கண்டுபிடிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு மழை பெஞ்சோ ஒரு இது ஏதாவது ஒரு இடத்துல வந்து மின் கசிவு ஆகும். இது இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆகும். இப்போ ஒரு பெரிய யூனிட் இருக்குது, ஒரு ஏதாவது ஒரு மேட்ச் இண்டஸ்ட்ரி, ஏதாவது பேப்பர் கம்பெனி இருக்கும்போது அந்த இடத்துல ஒவ்வொரு சொட்டு ஒரு ஒரு சின்ன ஸ்பார்க் தான் எலக்ட்ரான். அந்த எலக்ட்ரான் வந்து லீக்கேஜ் ஆச்சுன்னா அந்த இடத்துல பட்டு அந்த இடத்துல ஃபயர் ஆகி பெரிய அந்த ஃபேக்ட்ரி பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு அதிக பாசிபிள் இருக்குது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த சுவிட்ச் ஸ்பெஷலாக யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபிஓ, அது சேம் ப்ராசஸ் தான். இதில் ஆர்சிபிஓ residual current circuit breaker extra வந்து ஓவர் ஓவர் கரண்ட் ப்ரொடக்ஷன், அவ்வளோதான். அதாவது பல யூனிட்டை மொத்தமாக ஒவ்வொரு யூனிட்டாக இருக்கும். அந்த மொத்த யூனிட்டையும் மொத்தமாக கவரேஜ் பண்ணுறது தான் இது. ஸோ இது வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். எந்தெந்த இது, அது ஏதாவது ஒரு அப் அண்ட் அது நடுவில் எங்கே சரியாக போகுது, எங்கே ஓவர்லோட் போகுது, கம்மியாக போகுது. ஸோ இது மொத்தமாக மொத்தத்தையும் மேனேஜ் பண்ணுறது தான் அந்த ஆர்சிபிஓ. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.